மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன திருநெல்வேலி தம்பி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேனே. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்பா. என்ன ஏதாவது தகவலை சொல்லலான்னு பார்த்தா ஒருத்தர் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறேயா.
அதுக்கு தானே நான் வந்திருக்கேன் லைன்ல. என்னன்னு சொல்லுங்க.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
தகவல் இல்லாமல் உன்னை கூப்பிடுவேனா? மேலேருந்து கீழே வரைக்கும், வடக்குலேருந்து தெற்கு வரைக்கும் எல்லா தகவலும் நம்ம கிட்ட இருக்கு.
என்னண்ணே வடக்கு எங்கீங்க? வடக்கு இருந்தே ஆரம்பிப்போம். எங்க?
வடக்க நம்ம ஜி இருக்கார்ல.
எந்த ஜீனே? வடக்கு நிறைய ஜி இருக்காங்களே.
ஆனால் நாட்டுக்கே முதன்மையான ஒரு அந்த ஜி இல்லைப்பா, யூபியில் ஒரு ஜி இருக்கார்ல, அவர் தலைமையில் ஒரு முக்கியமான கூட்டம் அங்கே நடந்திருக்கு.
ஆ, ஆமா.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாம், அங்கே வந்து எலெக்ஷனில் பாதி பாதி இடம் போயிடுச்சு, அன்னைக்கு கையை விட்டு போயிடுச்சுல.
ஆமா.
அது மூலிமா அதுக்காண்டே ஒரு கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் என்னென்னா, அவங்களோட தாய் அமைப்பு இருக்குல்ல, தாய் அமைப்பை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள்லாம் கலந்துருக்காங்க.
ஆமா,
அதை கலந்துக்கிட்டு விவாதிச்சிருக்காங்க.
என்னண்ணே அப்படி என்ன விவாதம்?
எடுத்து தின்னுங்களே.
ஏன்பா இவ்வளோ நமக்கு வந்து இங்கே இவ்வளோ சீட்டு குறைய வாய்ப்பே இல்லை. இவ்வளோ இந்த வருஷம் என்னன்னா இப்படி இவ்வளோ சீட்டு பாதி பாதி குறைஞ்சிருச்சு, என்ன காரணமாக இருக்கும்னு யோசிச்சிருக்காங்க. யோசிச்சுட்டு தான் மீட்டிங்கை போட்டிருக்காங்க. இந்த மீட்டிங்கில் வந்து ஜி மட்டும் இல்லாமல் துணை முதல்வர்கள், முக்கியமான அமைச்சர்கள், நிர்வாகிகள், கட்சியோட மாநிலத்து லோட்டஸ் கட்சி, அதாவது யூபியோவில் இருக்கிற லோட்டஸ் கட்சி இருக்குல்ல, அதோட மாநில தலைவர் எல்லாருமே பங்கேற்றிருக்காங்க.
ஆமாண்ணே,
இந்த 3 வருஷத்துல எலெக்ஷன் வேற வருதாங்க.
ஆமா,
அதுக்கு இப்போ இருந்தே தயார்படுத்த போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
சரி சரிண்ணே.
நம்ம லோட்டஸ் கட்சி தான் அடுத்த எலெக்ஷனுக்கு, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு என்ன பண்ணலாம்னு இப்பயே முடிவு பண்ணிடுவாங்களே.
ஆமா,
அந்த மாதிரி இதையும் முடிவு பண்ணுறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
சரிண்ணே, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம சென்னையில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை தொடங்கி இப்போ கொடியெல்லாம் ஆரம்பிச்சு அறிவிச்சிருக்காங்களே.
அதை சொல்லாம விடுவேனா? இன்னைக்கு ஹாட் நியூஸ் அதானே.
ஆமாண்ணே, எல்லா சேனலும் அதுதான், எங்கே திருப்பினாலும் அதுதான் வருது.
இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. சரி பின்னால திரும்பி பார்ப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை.
அதான் வருது நமக்கு. ஆனால் மற்றவங்க சொல்லாத ஒரு தகவல் நம்ம கிட்ட இருக்கு.
அப்படி என்ன தகவல்?
சொல்ல போனா 2 தகவல் இருக்கு.
அடுத்த ரெண்டுமே அதானா நமக்கு?
ஆமா,
என்னதுண்ணே சொல்லுங்க.
முதல்ல என்னன்னா, கொடியேற்ற தளபதியார் கிளம்புனாரா?
ஆ ஆமாண்ணே.
கிளம்பிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் கட்டின ஒரு கோயில் இருக்குது.
என்ன கோயில்ண்ணே? கோயில் கட்டியிருக்காரா?
ஆமா, ஒரு கோயில். என்னப்பா தெரியாத மாதிரி கேட்குற? கோயில் கட்டு, இப்போ கோயிலுக்குலாம் போய் ஃபோட்டோலாம் வந்துச்சேப்பா.
இது உலகத்துக்கு அறியப்படாத செய்தி தானே இது. உண்மை.
கோயில் கட்டியிருக்கிறாரு. அந்த கோயிலிருந்து பிரசாதம் வாங்கிட்டு வர தனக்கு நெருக்கமான ஒருத்தர் அமைச்சிருக்கிறாரு.
என்னண்ணே சொல்றீங்க? பிரசாதம் வாங்கியிருக்காரா?
பிரசாதம் வாங்கி அந்த பிரசாதம் வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்ல நேரம் பார்த்து கிளம்பியிருக்கிறாரு.
நல்ல நேரம் பார்த்தானே.
எல்லாம் அப்படிதான், நல்ல நேரம் பார்த்து தான். அதான் நம்ம விழா கூப்பிடுற அறிக்கையிலேயே இறைவன்லாம் சொல்லியிருந்தார்ல, அவர் பார்க்காம இருப்பாரா?
அப்போ இவரு அந்த ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாருன்னு நீங்க சொல்ல வரீங்களாண்ணே?
அந்த ஸ்டாண்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையானு நமக்கு தெரியாது. ஆனால் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி தெரியுது. என்ன பண்ணுறாரு பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் கோயிலுக்கு போய் பிரசாதம் வாங்கிட்டு தான் கிளம்பியிருக்கிறாரு.
நானும் ஏதாவது போட்டு வாங்கிடலான்னு பார்க்கேன், சொல்ல மாட்டேங்கிறீங்களாண்ணே.
ஏய், நாங்கெல்லாம் அப்பவே அந்த மாதிரி, இப்ப சொல்ல வேணாம்.
ரெண்டாவதுன்னு சொன்னீங்களாண்ணே, அது என்னதுண்ணே?
ரெண்டாவதும் தளபதியாரை பற்றி தான். ஆனால் தளபதியாரை பற்றி மட்டும் இல்லை, உங்க கூட இருக்கிறவங்கள பற்றி.
கூட இருக்கவனா அவர் கூடயே இருக்கிறவரு ஆனந்தமானவர் தான்.
ஆனந்தமானவர் இருக்கார்ல, அவருக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆமா. யாருண்ணே இது?
அவர் வந்து ஆரோக்கியமானவர்னு இப்போ கேள்விப்பட்டேன்.
சரி சரிண்ணே.
அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு திட்டம் வச்சிருக்காரா 2026 தேர்தலுக்கு.
தெளிவா சொல்லு.
தெளிவால இதை வெளியே சொல்ல முடியாது, ரகசியமா தான் சொல்ல முடியும். காதை கொடு.
திட்டமா? நீங்க திட்டம்னு சொல்றத பார்த்தா திட்டம் வகுப்பாளரானே?
திட்ட வகுப்பாளர் ஒருத்தர் பீகார்காரர் வந்தார்ல, அவரோட கீழே வேலை பார்த்தவங்க தான் இவங்க எல்லாமே.
ஆமா.
இந்த தகவல் இப்போ வந்திருக்கு.
சரி சரிண்ணே. என்ன பிளானுண்ணே இது?
2026 எலெக்ஷனில் நம்ம அதிபர் இருக்கார்ல, அதிபர், நம்ம அப்புறம் மாம்பழத்துக்காரரு, அப்புறம் நம்ம தளபதியார், 3 பேரையும் இணைக்கிறதா ஒரு திட்டம் இருக்கு போல இருக்கு.
ஆமாண்ணே. ஆ சரி சரிண்ணே. இது என்னண்ணே புது கூட்டணியா இருக்கே?
ஆமா, அதிபர் இப்போ தனியாக இருக்கிறாரு. ஆனால் 8% ஓட்டு வச்சிருக்கிறாரு.
ஆ
நம்ம மாம்பழத்துக்காரரு லோட்டஸ் கட்சியோட கூட்டணியில் இருக்கிறாரு.
சரி சரிண்ணே.
தளபதியார் இப்போ வராரு.
சரிண்ணே.
இவங்க 3 பேரையும் இணைச்சா ஒரு நல்ல ஒரு கூட்டணியாக இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க போல இருக்கு.
இதில் பெரிய கேம் ப்ளே பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேண்ணே.
கேம் இல்லை தம்பி, இதில் இப்படி நூல் நம்ம பிடிச்சி போனோம், இதோட தொடக்கம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம ஆனந்தமானவர் இருக்கிறார்ல, அவர் வந்து 2016 தேர்தலில் நம்ம மாம்பழத்துக்காரர் இருக்கார் பாரு, அவருடைய இந்த மாற்றம் முன்னேற்றம் போஸ்டர்லாம் பார்த்தியா?
சரி சரி. ம் ஆமாம். ஆ ஆமா ஆமா ஆமா, அதுக்குன்னே பேர் போனவரேண்ணே.
ஆமாம், அந்த போஸ்டருக்கெல்லாம் வேலை பார்த்தவர், இறங்கி வேலை பார்த்தவர் நம்ம ஆனந்தமானவர் தானா. இந்த தகவல் நமக்கு இப்போ வருது.
சரி சரிண்ணே.
அப்புறம் அந்த நமக்கு நாமே போஸ்டர் நம்ம சூரிய கட்சிக்காரர் அடிச்சார்ல, அதுக்கும் வேலை பார்த்தவர் இந்த இவங்க குரூப் தானாமா.
ஆமா. ஓஹோ, அப்போ 26ல் என்னென்ன நடக்கும்?
26ல் என்ன நடக்கும்னு ஏன்பா நான் என்னமோ அவங்களுக்கு நான் தான் திட்டம் போட்டு கொடுத்த மாதிரி நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம அங்கே நடக்கிறத கேட்டு சொல்கிறோம்.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ஒரு வேளை அதுவும் இருக்குமோன்னு தோணுதுண்ணே.
அதெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. நீ இப்படியே கிட்டா என்னை கேள்வி கேட்டே எங்கேயா கொண்டு போய் நிறுத்துருவ போல இருக்கு. தகவல் வந்தோடனே நான் திரும்ப உன்னை கூப்பிட்றேன். அது வரைக்கும் வெயிட் அண்ட் வாட்ச்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.